எதிர்ப்பு இல்லாமல் வளரவே முடியாது. அது அரசியலில் வந்து எதிர்ப்பு தான் மூலதனம். என்னை வந்து நீங்கள் தான் தமிழனே ஆக்கிட்டீங்க. என்னை வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா? அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார். பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, ஜனநாயகமே கெட்டு போயிருக்கே. ஸோ சிஸ்டமை சேஞ்ச் பண்ணணும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. போர் வரும்போது பார்த்துப்போம்.
திமுக தலைவர் கருணாநிதி ஆக்டிவாக இல்லை. தற்போது ரஜினி அரசியல் பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார். இதன் மூலம் இத்தனை காலமாக இவர்கள் இருவரையும் எதிர்த்து அரசியல் செய்யும் துணிச்சல் அவருக்கு இல்லாமல் இருந்ததா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதே சமயம் துணிச்சலாக எதிர்நீச்சல் போட்டு அரசியல் செய்யும் தைரியம் அவருக்கு இல்லையா? அதனால்தான் எதிர்ப்பே இல்லாத சூழலில் அரசியலில் குதிக்க அவர் முடிவு செய்தாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஒருவேளை ரஜினி அரசியலுக்கு வந்தால் அவரது அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ரஜினியை அரசியலுக்கு கொண்டு வந்துவிட்டனர். பாட்ஷா விழாவில் அவர் பேசிய பேச்சு, அதனால் ஜெயலலிதாவுக்கு வந்த கோபம், ரஜினி காரை நிறுத்தி போலீசார் சோதனை போட்டது என பிரச்சனை அன்றே தொடங்கிவிட்டது. ஜெயலலிதாவிற்கு எதிராக ரஜினி கொந்தளித்த போது அதை கப்பென்று பிடித்து கொண்டது திமுக.
சில பேரு என் மேல இருக்கிற பொறாமையில, சில பேரு என் மேல இருக்கிற ஏதோ ஒரு பயத்துல பெருசாக்கியிருக்காங்க. எனிவே, இந்த டயத்துல நான் இன்னும் பெருசாக்கி திசை திருப்ப நான் விரும்ப மாட்டேன். அது யார் பேசியிருக்காங்க, யார் அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க, யார் அரசியல்வாதி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நான் எலெக்ஷன் வரும்போது நான் பார்த்துக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்றது எலெக்ஷன் வர்ற நேரத்துல நான் இது செஞ்சுக்கிறேன்.
கருணாநிதியின் சாதுரியத்தாலும் மூப்பனாரை சரியாக பயன்படுத்திக் கொண்டதாலும் ரஜினியை வைத்து திமுக தமாக கூட்டணி லாபம் பார்த்தது. ஜெயலலிதா வீழ்த்தப்பட்டார். பின்னர் ரஜினி சுதாரித்துக் கொண்டார். மெதுவாக அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்தார். இருந்தாலும் அவ்வப்போது வாய்ஸ் கொடுத்து வந்தார். இருப்பினும் அவரது வாய்ஸுக்கு மக்களிடம் இருந்து அறவே மதிப்பில்லாமல் போனதை தொடர்ந்து அதையும் நிறுத்திக் கொண்டார் ரஜினி. ரஜினியை நேரடி அரசியலுக்கு பல கட்சிகளும் இழுத்து பார்த்தன. கருணாநிதியை கூட கடுமையாக முயற்சித்தவர்தான்.
எனவே அவர் அரசியலுக்கு நேரடியாக வந்துதான் செய்ய வேண்டும் என்று இல்லை. அவர் வருவதை யாரும் தடுக்க முடியாது. வந்தால் என்னை போல வரவேற்பவர்கள் யாரும் இருக்க முடியாது.
ஜெயலலிதாவும் கூட நட்பு பாராட்டியே வந்தார். காங்கிரசும் பாஜகவும் ரஜினி வரவுக்காக காலில் விழாத குறையாக உருண்டு புரண்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் ரஜினி யார் பக்கமும் சேரவில்லை.
ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவதா வருவதில்லையா என்ற முடிவை அவர்தான் எடுக்க வேண்டும். ஆனால் அவருடைய லட்சக்கணக்கான ரசிகர்கள், அபிமானிகள் அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
அவர் ஏன் வரணும்னு நான் நினைக்கிறேன்னா, மக்களை பத்தி ஒரு கன்சர்ன் மனசுல இருக்கவருக்கு அதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்றார். அண்ட் ஒரு பாலிட்டிஷியனுக்கு வேண்டிய டெட்டர்மினேஷன் இருக்கு. வெறும் டிட்டர்மினேஷன் மட்டும் இருந்தால் அது பிடிவாதம்னு ஆயிடும். அந்த மாதிரி இல்லாம தேவைப்பட்ட சமயத்தில் ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கு.
இந்த நிலையில்தான் தற்போது ரஜினி அரசியல் குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறார். இதுதான் அனைவரையும் யோசிக்க வைத்திருக்கிறது. இத்தனை காலமாக இல்லாத ஆர்வம் இப்போது ஏன் என்று பலருக்கும் குழப்பமாக இருக்கிறது. ஆனால் ஜெயலலிதா இல்லாததாலும் கருணாநிதி முன்பு போல் தீவிர அரசியலில் இல்லாத காரணத்தால்தான் ரஜினி அரசியலுக்கு வர ஆசைப்படுவதாக கூறப்படுகிறது. இருவரும் தீவிர அரசியலில் இருந்தபோது மூச்சு கூட காட்டாத ரஜினி இப்போது வருகிறார் என்றால் நிச்சயம் கருணாநிதி ஜெயலலிதா இல்லை என்பதை தவிர வேறு ஒரு பெரிய காரணம் இருக்க முடியாது என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. அதே சமயம் ரஜினியின் பின்னால் சிலர் இருப்பதாகவும் ஒரு பேச்சு அடிபடுகிறது. அவர்களின் யோசனையை தான் ரஜினியும் பரிசீலிக்க ஆரம்பித்திருப்பதாகவும் அதன்படியே அவர் திட்டமிட்டு செயல்படுவதாகவும் பேசப்படுகிறது. உண்மை எது என்று தெரியவில்லை. ஆனால் தமிழக மக்கள் முன்பை விட தெளிவாக இருக்கின்றனர். இதை உலகமும் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறது. அதை ரஜினி உள்பட அனைவருமே மனதில் கொண்டு செயல்படுவது நல்லது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.